அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து சங்க இலக்கியத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஔவை அதியமான் இருவருக்கும் இடையேயான நட்புறவு எப்படி இருந்தது அப்படிங்கிறமான சுவாரஸ்யமான தகவல்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதியமான் யார், ஔவை பெருமாட்டி யார் அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். சங்க இலக்கியத்தில் நட்பை பாடாத புலவர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நட்புறவு அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய முன்னோர்கள் நிறைய பாடல்களில் சொல்லி வச்சுருக்காங்க. அதியமான் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தகடூரை ஆட்சி செய்த கடையெழு வள்ளல்களில் ஒருவராக இருந்தவர் தான் அதியமான். ஔவை பெருமாட்டி யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதியமானினுடைய அரசவை புலவராகவும் அதியமானுக்காக தூது சென்ற ஒரே பெண்பால் புலவராகவும் இருந்தவர். நிறைய பாடல்களை வந்து ஔவையார் சங்க இலக்கியத்தில் அகத்திலும் எழுதியிருக்கிறார், புறத்திலும் எழுதியிருக்கின்றார். ஸோ இப்போ நட்பை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு அபூர்வமான நெல்லிக்கனி அதியமானுக்கு கிடைக்கின்றது. அந்த நெல்லிக்கனியை தான் உண்டு உயிர் வாழ்வதை விட தன்னுடைய ஔவை உண்டு உயிர் வாழ்ந்தால் தமிழும் வாழும் என்பதற்காக என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதியமான் ஔவைக்காக அந்த நெல்லிக்கனியை வந்து கொடுக்குறாரு. இந்த கதை வந்து நமக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். இந்த இடத்துல நம்ம வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பாடல் வரிகளை தான் நம்ம வந்து பார்க்குறோம். எத்தனை உணர்வு பூர்வமாக ஔவை அதை பாடி இருக்கின்றார் அப்படிங்கிறது தான் இதில் ஒரு பெரிய விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறு இலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின் அகத்து அடக்கி சாதல் நீங்க எனக்கு ஈத்தனையே அப்படிங்கிறது அந்த பாடல் வரிகள். கடைசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாடலில் நீல மணிமிடற்று ஒருவன் போல மன்னுக பெருமை நீயே அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு. நீல மணிமிடற்று ஒருவன் போல மன்னுக பெருமை நீயே என்று ஔவை அதியமானை வாழ்த்துகின்றார். அதாவது சிறு இலை நெல்லி தீங்கனி என்பது அந்த பெரிய நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு அபூர்வமான நெல்லிக்கனி. அது உனக்கு கிடைத்தும் அதனை நீ எனக்கு கொடுத்தாய். எப்படி கொடுத்தாய்? ஆதல் நின் அகத்து அடக்கி. ஆதல் அப்படின்னா என்னன்னா, இப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு அரிய ஒரு பொக்கிஷம் கிடைக்குது. எப்போவுமே மனிதர்களுக்குள்ள ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுயநலம் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். சரி, இதை நம்ம வச்சுக்கிட்டா நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குமே, திடீர்னு நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிறந்தநாள் பரிசோ ஏதாவது ஒன்று நம்ம ஆசைப்படுற ஒரு பொருள் நமக்கு கிடைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம வச்சுக்கிட்டா நம்மளுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். ஆனால் அந்த இடத்துல உயிர் வாழக்கூடிய அபூர்வமான ஒரு கனி கிடைத்தும் ஆதல் நின் அகத்து அடக்கி என்றால் அந்த ஆசையை உன்னுடைய மனதிற்குள்ளேயே அடக்கி வைத்து கொண்டு அதை ஒரு சிறிதும் வெளிப்படுத்தாமல் சாதல் நீங்க எனக்கு ஈத்தனையே என்று சொல்கின்றார். அப்படின்னா அந்த நெல்லிக்கனியை உண்டால் இன்னும் நீண்ட காலம் நான் உயிர் வாழலாம் என்பது யாருக்கு தெரியும்? அதியமானுக்கு தெரியும். ஆனால் அதை தன்னுடைய மனதிற்குள்ளேயே அடக்கி கொண்டு சாகா வரம் பெற்ற அந்த நெல்லிக்கனி ஔவைக்காக அவர் கொடுத்தார் அல்லவா, அதைத்தான் இந்த இடத்தில் அவர் புகழ்ந்து பாடுகின்றார். நம்ம முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஆதல் அடக்குதல், ஆசையை மனதிற்குள்ளேயே அடக்குதல் என்பது. ஸோ ஒரு நட்புக்குள்ளே என்ன இருக்கக்கூடாது அப்படின்னா சுயநலம் என்பது இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து சொல்கிறாரு. அதே போல அவன் எப்படி இன்னும் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று சொல்கிறார் என்று பாருங்கள். நீல மணிமிடற்று ஒருவன் போல. நீல மணிமிடற்று அண்ணல் யாரு? நம்மளுடைய சிவபெருமான். அவன் பிறை மதியை தலையில் சூடி கொண்டிருக்கின்றான். அந்த பிறை மதியானது இந்த உலகம் இருக்க வரைக்கும் அந்த சிவபெருமானினுடைய தலையில நாளும் வளர்பிறை போல வளர்ந்து கொண்டே இருக்கும். அதே போல நீ நீண்ட நாள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறார். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரு நண்பர்களுக்கிடையேயான ஒரு நட்பில் சுயநலம் இல்லாத ஒரு தன்மையும், தான் வாழ்ந்தால் மட்டும் பத்தாது, தன்னுடைய நண்பனும் வாழ வேண்டும் இந்த உலகத்தில் நீண்ட நாள் என்று வாழ்த்துகிறார். இதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதியமானினுடைய வீரத்தை ஔவை எவ்வாறு புகழ்ந்து பாடுகின்றார் அப்படிங்கிறத இன்னொரு பாடலாக நம்ம வந்து பார்க்கலாம். எப்படி சொல்றாரு அப்படின்னு பாருங்க. களம் புகழ் ஓம்புமின் தெவ்வீர். தெவ்வீர் என்றால் யாரு? பகைவர்கள். எம்முழும் உளன் ஒரு பொருணன். எம்முழும் உளன் ஒரு பொருணன். அவன் எப்படிப்பட்ட தன்மை உடையவன் என்றால், வைகல் என் தேர் செய்யும் தச்சன் திங்கள் வலித்த கால் அன்னோனே. களம்புகள் ஓம்புமின் தெவ்வீர் எம்முழும் உளன் ஒரு பொருணன் வைகல் என் தேர் செய்யும் தச்சன் திங்கள் வலித்த கால் அன்னோனே என்பது அந்த பாட்டு. இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னா, பகைவர்களே, அதியமானோடு போருக்கு வருவதை கைவிட்டு விடுங்கள். அவன் எப்படிப்பட்ட வலிமை உடையவன் தெரியுமா? ஒரு மாதம் முழுவதும் ஒரு தேர் சக்கரத்தை செய்யக்கூடிய தச்சன் ஒரு மாதம் முழுவதும் முயன்று செய்தால் அந்த தேர் சக்கரம் எவ்வளவு வலிமை உடையதாக இருக்குமோ அதை போன்ற வலிமை உடையவன். அப்போ அந்த தச்சனினுடைய இயல்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக தேர் சக்கரத்தை வந்து அவன் செஞ்சிருவான். எப்படின்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தேர் சக்கரத்தை செய்யக்கூடிய திறமை படைத்தவன் யாரு அப்படின்னா அந்த தச்சன், அந்த பொற்கொல்லன். அப்படிப்பட்ட திறமை உடையவன் ஒரு மாதம் முழுவதும் முயன்று ஒரு தேர் சக்கரத்தை செய்தால் அது இன்னும் எவ்வளவு வலிமை உடையதாக இருக்குமோ அப்படிப்பட்ட போர் வலிமை உடையவன் எம்முடைய அதியமான். ஸோ அவன் கூட நீங்கள் வந்து போர் செய்யறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா எங்கே வாங்க, போர்க்களத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறார். தன்னுடைய நண்பனினுடைய வீரத்தை இவ்வாறு ஔவை பெருமாட்டி முன்வைக்கின்றார். அது மட்டுமா, ஔவை அதியமானுக்காக எப்படி தூது சென்றார் தொண்டைமான் இளந்திரையனிடம்? அந்த ஒரு பாட்டை நம்ம இப்போ பார்த்துடலாம். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தொண்டைமான் இளந்திரையன் கிட்ட போயிட்டு இந்த பாடல் வந்து, இந்த பாடலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, வஞ்சு புகழ்ச்சி அணி அடிப்படையில் அமைய பெற்ற ஒரு பாட்டு. இவ்வே பீலி அணிந்து மாலை சூட்டி கடியுடை வியன் நிகர் அவ்வே அவ்வே என்று தொடங்கக்கூடிய ஒரு பாட்டு.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஔவை, தொண்டைமான் இளந்திரையனே, உன்னுடைய போர்க்கருவிகள் எல்லாம் வரிசையாக அழகாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன, பார்ப்பதற்கு பளபளப்பாக மினுமினுப்பாக இருக்கின்றன. ஆனால் என்னுடைய அதியமானிடம் இருக்கின்ற போர்க்கருவிகள் எல்லாம் நீ பார்த்தாய் என்றால் எல்லாம் கொல்லர் பட்டறையில் பட்டை தீட்டுவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல். இந்த பாடலை நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தொண்டைமான் இளந்திரையன் இதுவரைக்கும் போர்க்களத்துக்கே போகலை, அவனுடைய போர்க்கருவிகள் எல்லாம்.